வாய்ச்சொல்லை வீசியாச்சு, வாக்குறுதியை மறந்தாச்சு. வாக்களித்த மக்களை தான் வாட்டி வதைச்சாச்சு. உலக நாடுகளை ஒண்ணு விடாம சுத்தியாச்சு. ஓஞ்சி போன நேரத்தே காவலாளியாய் மாறியாச்சு. தங்கத்தின் விலையோ தாறு மாறாச்சு. பெட்ரோல் விலையோ விஷம் போல ஏறியாச்சு. கள்ளப்பணத்தை ஒழிக்கிறேன்னு நல்ல பணத்தை ஒழிச்சாச்சு. ஜனங்களை நடுத்தெருவில் விட்டாச்சு. மாட்டை கொன்னவனுக்கு மரணப்பரிசு கொடுத்தாச்சு. மாட்டு தோலை மட்டும் மத்த நாட்டுக்கு வித்தாச்சு. ரிசர்வ் வங்கி கவர்னரை ரிவர்ஸில் அனுப்பியாச்சு. சிபிஐ இயக்குனரின் சிண்டைத்தான் புடிச்சாச்சு. தேர்தல் ஆணையமோ தலையாட்டும் பொம்மையாச்சு. நீட் நியூட்ரினோ நிரந்தரமா வந்தாச்சு. மக்களோட நிலைமைதான் நிர்கதியா ஆயாச்சு. மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் மீறித்தான் வந்தாச்சு. மிரண்டு போன விவசாயிய மூலையிலே முடக்கியாச்சு. சேது சமுத்திரத்தை கிடப்பிலே போட்டாச்சு. ஸ்டெர்லைட் காப்பரிலே சென்ட்டும் அடிச்சாச்சு. மேகதாது அணை கட்ட கண்ணை அடிச்சாச்சு. காவிரி டெல்டாவின் கழுத்தை நெரிச்சாச்சு. மேகதாது அணை கட்ட கண்ணை அடிச்சாச்சு. காவிரி டெல்டாவின் கழுத்தை நெரிச்சாச்சு. இட்லிக்கும் தோசைக்கும் ஜிஎஸ்டி போட்டாச்சு. இடிஞ்சு போய் நின்னவனின் இடுப்ப ஒடிச்சாச்சு. சிறு தொழிலை சிதைச்சாச்சு. குறுந்தொழிலை குதறியாச்சு. ஆனா கார்ப்பரேட் காரனை கட்டி அணைச்சாச்சு. கவர்னரை வச்சு கட்ட பஞ்சாயத்தும் பண்ணியாச்சு. காமெடி பீசுகளின் கைகளை குலுக்கியாச்சு. கோடிகளில் மோசடி செய்தவன் வெளிநாட்டில் செட்டில் ஆயாச்சு. மினிமம் பேலன்ஸ் 1 ரூபாய் குறைஞ்சதுக்கு மிச்சத்தையும் சுரண்டியாச்சு. ஏழையின் வயிற்றுக்குத்தான் இனிமா கொடுத்தாச்சு. வாய்ச்சொல்லை வீசியாச்சு, வாக்குறுதியை மறந்தாச்சு. வாக்களித்த மக்களைத்தான் வாட்டி வதச்சாச்சு. உலக நாடுகளை ஒண்ணு விடாம சுத்தியாச்சு. ஓஞ்சி போன நேரத்திலே காவலாளியாய் மாறியாச்சு. கார்ப்பரேட்டின் காவலாளியாய் மாறியாச்சு.